Welcome to AswiKavi Creatives. Hi friends, நான் உங்கள் அஸ்விகவி பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் பாருங்கள், ஒயர் ஆர்டர் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. ஒரு 10 ரோல் கிளாஸ் ஒயர் கேட்டிருக்கிறாங்க. என்னென்ன கலர் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உங்களுக்கும் தேவை அப்படின்னா 8489753986 அப்படிங்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பீட்ஸ் கூடைக்காக இவங்க இந்த கிளாஸ் ஒயரை செலக்ட் பண்ணியிருக்காங்க. இது ஒன்லி கிளாஸ் ஒயர் மட்டும்தான். பாருங்கள், எல்லோ கலர் நல்லா டார்க்காகவே இருக்குது. நமக்கு வீடியோவில் கொஞ்சம் லைட்டாக தெரியுது. நல்லா கோல்டன் எல்லோ மாதிரி பாருங்கள். நான் உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். இந்த எல்லோ கலர் தான் நமக்கு தெரியும். ஷைனிங்காக இருக்க பாருங்கள், எந்த அளவுக்கு ஷைனிங்காக இருக்குன்னு சொல்லிட்டு. எல்லாமே ரொம்ப ரேட்டு வந்து குறைவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். குவாலிட்டி ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வாங்கி போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ யூஸ் பண்ணுறவங்க தொடர்ந்து நம்மக்கிட்டே தான் வாங்கிட்டுருக்குறாங்க. இது பாருங்கள், ஒயிட் கலரு. அடுத்து ரெட்டு. இது இன்றைக்கி வந்திருக்க ஆர்டர். நான் இன்றைக்கி வந்திருக்க ஆர்டர் மட்டும் நான் காட்டுறேன். ஆர்டரில் இருக்கிற ஒயரை மட்டும் நான் காட்டுறேன். இது ஒரு சிஸ்டர் கேட்டிருக்கிறாங்க. இன்னொரு சிஸ்டர் பீட்ஸ் மட்டும் கேட்டிருக்கிறாங்க. பீட்ஸ் மட்டும் 1 கிலோ கேட்டிருக்கிறாங்க. என்னென்ன கலர்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், ரெட்டு ஒரு ½ கேஜி கேட்டிருக்கிறாங்க. எல்லோ ஒரு ½ கேஜி. இது 1/4 கிலோ பாக்கெட்டு. நான் 1/4 கிலோவை ரெண்டாக பிரித்து வச்சுருக்கேன். இது ரெட்டு அரை கிலோ பாக்கெட்டு. பாருங்கள், கலர் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து ஈரோட்டுக்கு போகுது. நீங்கள் வந்து குவான்டிட்டி அதிகம் தான் வாங்கணுங்கிறது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தேவையான குவான்டிட்டி நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து வந்து இன்னொரு சிஸ்டர் பீட்ஸு கேட்டிருக்கிறாங்க. அவங்க என்னென்ன கலர்ஸ் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் நான் காட்டுறேன் பாருங்கள். அதே போல் நீங்கள் ஒரு சில பீட்ஸ் வந்து நம்ம வந்து ½ கேஜி தேவைப்படும், ஒன்று 100 கிராம் தேவைப்படும். அந்த மாதிரி நீங்கள் கலந்து கூட வாங்கிக்கலாம். அது உங்கள் விருப்பம்தான். பாருங்கள், இது coffee brown, orange, dark blue. அடுத்து இது வந்து இது ஒரு வகையான ப்ளூ பாருங்கள். இந்த ப்ளூலாம் ரொம்பவே அழகாக இருக்கும். இது வயலட். இதில் வந்து நமக்கு லைட்டாக தெரியுது. இது நல்லாவே டார்க்காக இருக்கும் இந்த வயலட்டு.
எல்லாமே ஷைனிங்காக இருக்கும் பாருங்கள். நான் உங்களுக்கு கவர்க்குள்ளே இருந்தாலுமே நான் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். சூப்பராக இருக்கும். ஸோ தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Thank you friends.